எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ ரொம்ப டேஸ்ட்டான வாழைக்காய் வறுவல் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து வாழைக்காய் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து ஸ்டவ்வில் வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் சூடாகவும் அதில் வந்து நம்ம வாழைக்காய் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த வாழைக்காயும் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து ஒரு முக்கால் வாசி வந்து வெந்து வரணும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் தேங்காய், ரெண்டு வத்தல், ரெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக வந்து சோம்பு, இதே வந்து கொர கொரன்னு அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வாழைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு முக்கால் வாசி பதம் இருக்கிற மாதிரி வெந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துட்டா தான் அந்த வறுவலுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், அதையும் வந்து அந்த எண்ணெயில் வந்து டேரெக்டாக அப்படியே சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்ற மாதிரி நல்லா அந்த வாழைக்காய் வந்து வறுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு ஏற்கனவே நம்ம ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இன்னும் காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் வத்தல் பொடி சேர்த்து சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் சில்லு இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதிலே ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கோம். அந்த காரம் காணாது. ஸோ இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். காரமுமே வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வத்தல் நல்லா மிக்ஸ் பண்ணி வரவும் நம்ம அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவுமே வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டான சூப்பரான நம்ம வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். இதை வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். காரம் மட்டும் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம், உப்பு இதெல்லாம் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டான சூப்பரான வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்கள் TPK ponnu channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.